ஹாய் Praveen Gnanaprakasam. ஒரு வாட்டி இந்த ஒன்பதாம் நம்பர் இருக்குல்ல, இந்த ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பரை ஒரு அறை கொடுக்குது. எட்டாம் நம்பர் கேக்குது, எதுக்குயா என்ன அடிச்சேன்னு கேக்குறது. ஒன்பதாம் நம்பர் சொல்லுது, தோணுச்சு அடிச்சேன். இப்ப எட்டாம் நம்பருக்கு திருப்பி அடிக்க முடியாது, ஏன்னா ஒன்பதாம் நம்பர் பெரிய நம்பர்ல. எட்டாம் நம்பர் என்ன பண்ணும்னா, அந்த அடி வாங்கினதோட ஏழாம் நம்பருக்கு ஒரு அடி கொடுக்கும். ஏழாம் நம்பர் கேட்கும், ஏ எதுக்கு என்ன அடிச்சேன்னு கேட்கும். எட்டாம் நம்பர் சொல்லும், சும்மா ஒன்பதாம் நம்பர் என்ன அடிச்சிச்சு, அதனால நான் ஏழாம் நம்பர் ஒன்னு அடிச்சிட்டேன். ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் அடிக்க முடியாது, ஏன்னா அதை விட பெரிய நம்பர்ல. ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடிக்க, ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அடிக்க, அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் மூணாம் நம்பர், மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ஒன்னாம் நம்பரை அடிக்கும் போது ஒன்னாம் நம்பர் யோசிக்கும், இனி யாரை அடிக்கிறதுக்கு, யாருமே இல்ல இல்ல. யோசிச்சு பாருங்க. அப்ப பெரிய ஆள் வந்து சின்ன ஆளா அடிக்கிறது வந்து இது இயல்பு. ஆனா இந்த ஒன்னாம் நம்பர் என்ன பண்ணும்னா, ஜீரோ என்கின்ற ஒரு நபர் இருப்பார்ல, அவர் கூட கை கோர்க்கும், கை கொடுக்கும், நட்பை உருவாக்கும். இப்போ ஒன்பதுக்கு மேல போய் உட்காரும். பத்தாம் நம்பரா உட்கார்ந்துகிட்டு ஒன்பதாம் நம்பர்கிட்ட சொல்லும், நான் உன்னை அடிக்கல, ஆனா நான் உனக்கு மேல இருக்கேன்னு. பாத்தீங்களா? இது மாதிரிதான் நமக்குன்னு ஒரு நேரம் வரும். எப்ப தெரியுமா? நாம கை கோர்க்கும் போது, கொலாபரேட் பண்ணும் போது, நெட்வொர்க்கிங் பண்ணும் போது, நட்பை வளர்த்தும் போது புத்திசாலித்தனமா பிரம்மாண்டமா வளர்றதுக்கு இந்த யுக்தியை பயன்படுத்தலாம்.